விண்வெளியில் ஒரு அழகான இடம் இருக்குது. அந்த இடத்துல ரெண்டு குட்டி பசங்க பெட்டு போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அதில் ராம டக்குன்னு எழுந்திருச்சு பார்க்குறான். அந்த இடம் ஃபுல்லாக அழகாக இருக்குது. சரி, இந்த இடம் ஃபுல்லாக போய் சுற்றி பார்க்கலான்னுட்டு நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான். நடந்து வந்துக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு ஒரு இடத்த பார்க்குறான். அந்த இடம் ஒரு காடு போல் இருக்குது. அங்கே நிறைய மின்மினி பூச்சியெல்லாம் இருக்குது. பூவெல்லாம் அழகாக இருக்குது. சரி, நாம் இங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறான். அவன் போகிறப்ப அங்கே இருக்கிற பூவெல்லாம் மலருது. அந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த ராமு பின்னாடி வர மிருகங்களையும் பின்னாடி வர பேயையும் கவனிக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கு அப்புறம்தான் அவனுக்கு ரியலைஸ் ஆகுது, பின்னாடி யாரோ வர மாதிரி இருக்கே அப்படின்னு திரும்பி பார்க்கறான். பார்த்தா ஒரு பேய். ஐயையோ, இங்கிருந்து எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளவே அந்த பேய் ராமுவை தூக்குது. மேலே தூக்கிடுச்சு. தூக்கி போட்டு விளையாடுது. பக்கத்தில் பார்த்தா சோமுவும் இருக்கான். ஐயையோ, இன்னைக்கு நாம் அவ்வளவுதான். பயந்து அலறி அடித்து எழுந்திருச்சு பார்த்தா கட்டில இருந்து கீழே விழுந்தது தான் மிச்சம். கனவு. அவாடா, நல்ல வேலை கனவு அப்படின்னு திரும்பி படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நிஜமாக நடந்திருந்தா என்ன ஆகும்? இந்த குட்டி ராமு கனவு கண்டு இருக்கான். காலையில் எந்திரிச்ச உடனவே சோமு கிட்ட இந்த கனவை பற்றி சொல்லணும். அப்பா, பயங்கரமான கனவு. காலையில் ரெண்டு பேரும் எழுந்திருச்சு ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே ப்ரஷ் பண்ணுறாங்க. Brushing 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 brush your teeth. Brush பண்ண உடனே செம்ம பசி போல் நேராக டைனிங் டேபிள் போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா பக்கத்தில் இருக்க ஃப்ளவர் வாசெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரே ஹாப்பி தான். சாப்பிட்டு முடித்ததும் ரெண்டு பேரும் கார்டனுக்கு போயிட்டாங்க விளையாடுறதுக்காக. ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கையில் ஒரு ஏரோப்ளேன் வச்சுக்கிட்டு ஹாப்பியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. வாவ், எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது பாருங்க. ரொம்ப டயர்டாயிட்டு ரெண்டு பேரும் ஒரு பெஞ்சில் உக்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமு நேற்று நைட்டு அவன் கனவுல வந்த கதையெல்லாம் சோமுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல சோமு மட்டும் கதை கேட்கல, கூடவே நேற்று ரெண்டு பேய்ங்க கனவுல வந்ததில்ல, அந்த பேய்ங்களும் சேர்ந்து தான் அந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்குங்க. இது தெரியாம ரெண்டு பேரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பேய்ங்களும் விளையாடிக்கிட்டு இருக்குங்க.